பொதுவாகவே சிம்மம் இந்த வருஷத்தில் அவங்களுக்கு ஒரு வின்னிங் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு சீக்ரெட் சொல்லலாம்னா வின்னிங் சீக்ரெட்ஸ் நம்ம என்ன சொல்லலாங்க மேம்?
பொறுமையாக இருக்கணும். எதுலேயுமே தடால் புடால்னு அவங்களுக்கு காரியங்கள் நடக்காது. அவங்க வந்து யாரோடையுமே ஒத்தே போக மாட்டாங்க. அதுவும் ஹையர் அஃபீஷியல்ஸோட. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க ஒரு டாக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய டீனோட அவங்களுக்கு ஒத்து போகாது. என்னது இவன் சொல்கிறது, இவன் வைக்கிறது, அவன் சொல்கிறத நான் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் எல்லா ஃபீல்ட்லேயும் இருக்கும். அடுத்தது யாரோட எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, பிஸ்னஸ் அப்படின்றது ஃபினான்ஷியல் ஃப்ளோ ரொம்ப நல்லா இருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு. சிம்மராசி அன்பர்களுக்கு வேலை 2026 போது கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது சூப்பராக இருக்கும். அண்ட் இவங்க சௌகரியமாக வாழ்றதுக்கு உண்டான ஒரு சேஞ்சும் இருக்கு. வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகிறதா இருக்கலாம், இவங்களே ஒரு புது வீடை வாங்குறதா இருக்கலாம். கேதுன்றது உங்க மேலேயே உட்கார்ந்துட்டு இருக்கார். அந்த கேது அப்படின்னா குழப்பம். ஸோ அப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆன்மீக சிந்தனையை நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். எதை எடுத்தாலுமே பொறுமையாக ப்ரொசீட் பண்ணுங்க. அண்ட் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும்.
Bakthi plus நேயர்களுக்கும் வணக்கம். இன்று நம்மோடு எனது kalpana srikanth ma'am அவர்கள். வணக்கம் மேம்.
நமஸ்காரம்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்க போகுதுங்கிறத இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம் மேம். பொதுவாகவே சிம்மம் இந்த வருஷத்தில் அவங்களுக்கு ஒரு வின்னிங் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு சீக்ரெட் சொல்லலாம்னா வின்னிங் சீக்ரெட்ஸ் நம்ம என்ன சொல்லலாங்க மேம்?
2026 சிம்ம ராசிக்கு வின்னிங் சீக்ரெட் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு பொறுமையாக இருக்கணும். எதுலேயுமே தடால் புடால்னு உங்களுக்கு காரியங்கள் நடக்காது. ஸோ டிலே அண்ட் பிளாக் அப்படின்றது எஸ் ரெடி, ஒன்றுனா டிலே ஆகும், ஒன்றுனா பிளாக் ஆகும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதன்படி ப்ரொசீட் பண்ணாங்கன்னா சம்திங் ரியலி சூப்பர். அண்ட் எதை எடுத்தாலுமே சிம்மம்னாலே என்ன ரொம்ப கமாண்டிவ் இல்லையா? அந்த கமாண்டுன்ற சப்ஜெக்ட் வந்து இப்போ ஒர்க்கே ஆகாது அவங்களுக்கு. ஏன்னா ஒரு தடவை குரு பயிற்சி வந்து உங்களுக்கு ராகு வந்து சரி பண்ணால் அடுத்த சனி பண்ணுறாரு. அப்போ என்னையும் ராகு ஒரு சனியில் அவங்க வந்து மாட்டிக்கிட்டே தான் இருக்காங்க 7, 8. ஸோ அப்படி இருக்கும்போது பல சர்ப்ரைசஸ் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய வகையில் இருக்கும். அவங்களுடைய சுய ஜாதகத்தில் இப்போ கூடாத திசா புத்திகள் ஏதாவது நடந்தால் நான் சொன்ன விஷயத்தில் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். எதை எடுத்தாலுமே ஆர்கனைஸ்டாக அவங்க பண்ணணும். ஏன்னா நான் சொன்னேன் ஏற்கனவே பிளாக்கு டிலே இருக்கும்னு. அப்போ ஒரு ஆஃபீஸ் கிளம்பும்போது முக்கியமான அவங்களுடைய லேப்டாப்பே மறந்து போயிட்டாங்கன்னா then it will be உல்டா. ஸோ இங்கே வேண்டியது நிதானம், நிதானம், நிதானம். நோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அப்போ நோ ஃபெயிலியர்ஸ் அப்படின்னு ஒரு தாரக மந்திரமாக வச்சுக்கிட்டாங்கன்னா சூப்பராக வின் பண்ண முடியும்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு உறவுகள் ரீதியாக எப்படி இருக்க போகுது, எந்த உறவுகள்னால அவங்களுக்கு நல்லது நடக்க போகுது, எந்த உறவுகள்னால பிரச்சனைகளுமே வரக்கூடிய ஆபத்து இருக்குங்க மேம்?
ரைட். எந்த உறவுனாலும் நன்மை அப்படின்னா நிறைய சிம்மராசியை கேட்டு பாருங்களேன், அவங்க வந்து யாரோடையுமே ஒத்தே போக மாட்டாங்க. அதுவும் ஹையர் அஃபீஷியல்ஸோட.
ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க ஒரு டாக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய டீனோட அவங்களுக்கு ஒத்து போகாது. என்னது இவன் சொல்கிறது, இவன் வைக்கிறது, அவன் சொல்கிறத நான் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் எல்லா ஃபீல்ட்லேயும் இருக்கும். அந்த பாயிண்ட் வந்து இப்போ ஆச்சரியமாக மறைஞ்சிருக்கும். இப்போ என்னடான்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம சொன்னோம் டிஃபிகல்ட்டியை புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓகே நம்ம சொன்னதை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனோட அவங்களுடைய ஹையர் அஃபீஷியலோட இந்த 2026 அவங்க இருப்பாங்க. அடுத்தது யாரோட எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய லைஃப் பார்ட்னரோட எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்கள பார்க்கும்போதே மனசளவில் இவங்க வந்து சரியாக இருந்தாலும் வெடுக்குன்னு பேச வச்சிடும் கிரகங்கள். ஸோ அப்படி இருக்கும்போது எதுவுமே எடு சாப்பிடு அப்படின்லாம் சொல்லாமல் எதுவுமே ஒரு லெங்க்தியான வேர்ட், சூடாக இருக்குங்க வாங்க சாப்பிட்லாமே, ரெண்டு பேரும் சேர்ந்து டின்னர் போகலாமா அப்படின்ற மாதிரி எதுவுமே ஒரு பக்குவமான வார்த்தைகள் லைஃப் பார்ட்னரோடையும் வேணும். அதே மாதிரி அவங்களுடைய இன்லோஸோடையும் வேணும். அதே மாதிரி இன்லோஸோடைய ப்ராப்ளம்ஸ்குள்ளே இப்போ போய் நீங்கள் அட்வைஸ் பண்ணுறதோ முன்னாடி நிற்கிறதோ கூடவே கூடாது. அதே மாதிரி உங்களுடைய சீக்ரெட்ஸை தயவு செஞ்சு யார்கிட்டையும் பகிர்ந்துக்கவே வேண்டாம். நீங்கள் மனசார கவலைப்பட்டு ஒரு சீக்ரெட்டை ஷேர் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அவங்க தான் உங்களுடைய கல்பிரட்டாக இருப்பாங்க.
சிம்ம ராசி நேயர்களுக்கு காதல் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கைகூடக்கான வாய்ப்புகள் இருக்கா மேம்? இந்த 2026 காதல் இருக்கக்கூடிய நபர்களுக்குமே அது தொடர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளுமே எந்த அளவு இருக்குங்க மேம்?
2026 காதலிக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு சூப்பராக இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ ஜூன் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு தென் உங்களுடைய ஃபேமிலி புரிஞ்சது தான் காதல். ஆனால் நான் என்ன புரிதல் சொல்கிறேன், அவங்க அம்மா அப்பா என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, இவங்க அம்மா அப்பா எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா காதல் திருமணமாக கன்வெர்ட் பண்ணும்போது அது வரைக்கும் அவங்க ரெண்டு பேர் தான். இப்போ கல்யாணம் போது ரெண்டு குடும்பங்கள் சங்கமிக்கும். ஸோ அந்த இடத்துட்ட புரிஞ்சுட்டு நீங்கள் 2026 ஜூன் மாதத்துக்கு மேலே ப்ரொசீட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக சூப்பரான பாண்டேஜ் அமைஞ்சு ஃபண்டாஸ்டிக்காக லைஃப் லீட் பண்ண எக்கச்சக்கமான வாய்ப்புகள் இருக்குது.
சிம்ம ராசி நேயர்களுக்கு 2026ஆம் ஆண்டு திருமணம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது? மறுமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்குமே மறுமணமாக இருக்க வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்காங்க மேம்?
சிம்மராசி அன்பர்களுக்கு திருமணம் சொல்லும்போது 7ஆம் வீட்டில் தான் ராகு இருக்கார். ஸோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா அந்த 7ஆம் வீட்டை குரு பகவானுடைய பார்வை இருக்குது. ஸோ அது இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு 8ல் சனி பகவான் அப்போ நட போட்டுட்டு தான் இருப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகம் தான் இதுக்கு ஃபஸ்ட்டு ஆன்சர். உங்களுடைய தசாபுத்தி சூப்பராக இருந்ததுன்னா ப்ரொசீட் பண்ணுங்கள். பட் அப்படி ப்ரொசீட் பண்ணாலுமே உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அங்கே வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்கன்றது முதல்ல உங்கள் மைண்டுக்கு தெளிவுபடுத்தி அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவசரப்பட்டு ஓ இத்தனை நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் எனக்கு இவங்க தான் ரைட்டு தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உடனே ஒரு முடிவு எடுக்காதீங்க. கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணி எதை எதை விட்டு கொடுக்கணும் எதை எது போகணுன்றதை அனலைஸ் பண்ணாமல் உள்ளே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்பு மேரேஜுன்ற சப்ஜெக்டில் இருக்குது. அதே மாதிரி பொருத்தங்கள் ரொம்ப நல்லா பாருங்கள். வெறும் இந்த 10 பொருத்தங்கள் பார்க்குறதோட தயவு செஞ்சு நிப்பாட்டிட வேண்டாம். ஏன்னா இப்போ கூடாத ஜாதகங்கள் உங்களுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. 7ல் ராகு, 8ல் சனி. அதனால அது உங்களுக்கு உகந்ததானான்றதை அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணணும். கட்ட பொருத்தம்ன்றது கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி என்னதான் ஜாதக பொருத்தங்கள் நீங்கள் பார்த்தாலும் டீப்பாக அவங்கள பற்றி அனலைஸ் பண்ணிட்டு தென் உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்குமா, அங்கே இருக்கிற நெகட்டிவிட்டி உங்களால் ஏற்றுக்க முடியுமான்றது நீங்கள் உங்களை ஒரு தடவை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப நல்லது. அதே மாதிரி மறுமணம் அப்படின்னு சொல்லும்போது 11ஆம் வீட்டில் இப்போ குரு பகவான் இருக்கார். ஸோ அந்த 11ஆம் வீடுன்னு சொல்லும்போது உங்களுடைய சேஜாதம் ஹெல்ப் பண்ணுச்சுன்னா மறுமணம் நடக்கிறதுக்கு நிறைய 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 வாய்ப்புகள் உண்டு.
சிம்மராசி நேயர்களுக்கு பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள் இந்த 2026 எப்படி க்ரோத் இருக்க போகுது? அதே பிஸ்னஸில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும் போது அந்த பிஸ்னஸ் இன்வெஸ்ட்மெண்ட்மே இந்த இடத்துல செய்வது சரியாக இருக்குமாங்க மேம்?
பிஸ்னஸ் அப்படின்றது ஃபினான்ஷியல் ஃப்ளோ ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு ஃபினான்ஷியல் ஃப்ளோ பற்றி ரொம்ப பெருசாக பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. அதே மாதிரி இப்போ நீங்கள் நிறைய பேரை கூட்டு சேர்க்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இது ப்ளஸ்ஸு தான். ஆனால் என்ன, நீங்கள் தான் அங்கே வந்து லீடராக இருக்கணுன்றதை நீங்கள் நினைப்பீங்க. ஸோ அந்த பாயிண்ட்டை you have to say it to your whomever you go through. For example, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே கிளைண்ட்ஸோ கஸ்டமர்ஸோ வருவாங்க. அப்போ அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லணும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார், இது 1 வீக்லலாம் கொடுக்க முடியாது, இது வந்து ஒரு 15 டேஸ் ஆகும் அப்படின்றது முன்னாடியே அவங்களுக்கு சொல்லணும். எதுலேயுமே வாக்கு கொடுத்துட்டு கஷ்டப்படாமல் இருந்தீங்கன்னா போதும், ஃபினான்ஷியல் ஃப்ளோ ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வரும்போது தாராளமாக ப்ரொசீட் பண்ணலாம். பட் அதை எந்த ரூபத்தில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்கிறீங்க, த்ரூ பார்ட்னரெல்லாம் எடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி உங்களது தான் பிளட்ஜ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா 10 தடவை யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணுங்கள். என்னதான் இருந்தாலும் 8ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்காதுன்றது ஆல்வேஸ் உங்கள் தாட் ப்ராசஸில் இருந்துகிட்டே இருக்கணும்.
சிம்மராசி நேயர்களுக்கு வேலை அப்படிங்கிறது இந்த 2026 இப்படி இருக்க போது வேலையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் முன்னேற்றங்களுமே கிடைக்க போகுதுங்க மேம்?
ரைட். சிம்மராசி அன்பர்களுக்கு வேலை 2026 போது கம்ஃபர்டபுள் ஜோனில் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஃப்ரிக்ஷன் வந்து இப்போ கம்மியாக இருக்கும். நிறைய பேர் வந்து இவங்களை புரிஞ்சுக்குவாங்க, இவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது சூப்பராக இருக்கும். ஆனால் அவங்க ரொம்பவே டயர்ட் ஆகிடுவாங்க. இன்றைக்கி ஒரு விஷயத்த பண்ணணும்னு சொல்லி மனசு பிளான் பண்ணும், ஆனால் உடல் வந்து ஒத்துழைக்காது. அப்போ அந்த இடத்துல பர்ஃபார்மன்ஸ் வந்து அவங்களால காமிக்க முடியாமல் இருக்கும். ஆனால் பெருசாக பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. ஸோ அப்போ ஜாப்ல நீங்கள் நல்லா பண்ணணும் அப்படின்னா நல்ல தூக்கம், நல்ல உணவு அப்படின்றது கண்டிப்பாக வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி இப்போ ஏதாவது டிலே ஆச்சுன்னா, உங்கள் ப்ராஜெக்ட் டிலே ஆகுது, you need some சப்போர்ட்டுன்னு சொல்லி ஹையர் அஃபீஷியலோட போய் பேசுங்க. அப்போ ஓ ஓப்பனாக இருக்காங்களே இவங்க, எப்படியுமே கம்பெனிக்கு முடிச்சு கொடுத்துட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்னப்பா நீ உன்னை நம்பினேனேன்னு ஒரு சின்ன வார்த்தை சொல்லிட்டு கூட ஒரு டீமை ஏற்பாடு பண்ணி ஃபைனலாக ஃபினிஷ் பண்ணி அதில் அப்ளாஸ் வாங்கி ப்ரமோஷனல் ஆஸ்பெக்ட் சூப்பராக இருக்கும். அப்போ அவங்களையே அவங்க நினச்சி சந்தோஷப்படக்கூடிய நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் லைஃப்க்கு நிச்சயம் மூவ் பண்ணுவாங்க.
சிம்மராசி நேயர்களுக்கு இந்த 2026 ஒரு பிரச்சனை வரக்கூடியது, ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க மேம்?
சிம்மராசி அன்பர்கள் கண்டிப்பாக மீனராசிக்காரங்களோட ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். மீனம் அப்படின்னாலே பொதுவாக நம்ம சொல்லிடலாம் ரொம்ப நல்லவங்க, மற்றவங்களுக்காக ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனால் இவங்களோட ட்ராவல் பண்ணும்போது அவங்களுக்கும் இவங்களுக்கும் நிறைய என்ன நான் இப்படி சொன்னேன், ஏன்னா அவனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு திரும்பி எனக்கு வரேன்னு சொல்லலன்னு சொல்லி அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. மகர ராசி அன்பர்களோடையும் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் இவங்களுடைய ஸ்மார்ட் ஒர்க் ரெண்டுமே வந்து ஒத்துழைக்காம பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்குவாங்க. அதே மாதிரி அலர்ஜி வர்றதுக்கு உண்டான ஹெல்த் சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எதுலேயுமே நிதானம் அப்படின்றத கடைப்பிடிச்சாங்கன்னா சூப்பராக ஜெயிச்சு வந்துடலாம்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு முதலீடுகள் அப்படிங்கும்போது இந்த 2026 புதிய முதலீடுகள் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சரியாக இருக்குமா, இல்லை இருக்கக்கூடிய சொத்துக்கள்லேயே சில விஷயங்களை இழக்கக்கூடிய காலமே வர வாய்ப்பு இருக்காங்க மேம்?
ரைட். சிம்மராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதத்துக்கு மேலே சொத்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி எவ்வளோ வில்லங்கங்கள் ஒரு that is வம்சாவளியாக வந்துட்டு இருந்ததுனாலும் அந்த வில்லங்கங்கள் முடிஞ்சு இவங்களுடைய ஷேர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்பா வழி சொத்து இவங்களுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அண்ட் இவங்க சௌகரியமாக வாழ்கிறதுக்கு உண்டான ஒரு சேஞ்சும் இருக்குது. அந்த சௌகரியமாக அப்படின்றது கிளைமேட்டிக் கண்டிஷனாக இருக்கலாம், அல்லது ஒரு வீடு மாறுறதா இருக்கலாம், வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகிறதா இருக்கலாம், இவங்களே ஒரு புது வீடை வாங்குறதா இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே தான் போகிறாங்க. அது மாதிரி லேண்டு வீடுன்றதுல ரொம்ப பெருசாக பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. இது பாசிட்டிவாக தான் இருக்குது.
சிம்ம ராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனை, லோன், இஎம்ஐ இந்த மாதிரி விஷயங்களை மாட்டிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த 2026 அந்த பிரச்சனை குறைவதற்கு எந்த அளவு வாய்ப்புகள் இருக்குங்க மேம்?
சிம்மராசி அன்பர்களுக்கு லோன் வந்து நல்லாவே குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்க. அண்ட் மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டையுமே குரு பகவான் பார்க்குறார். ஸோ அப்போ நிறைய வட்டிக்கு வாங்கியிருப்பீங்க, தேவையில்லாமல் அந்த சமயத்துக்கு அதுதான் கரெக்டு, வேற வழி இல்லையேன்னு மாட்டிருக்கிறவங்க கூட இப்போ வந்து வேற ஒரு சின்ன அளவுக்கு வட்டி வாங்கக்கூடிய இடத்துல வாங்கி அந்த பழைய வட்டியை நீங்கள் அதிக வட்டிக்கு உண்டானதை கட்டிட்டு ஒரு ரிலாக்ஸ் மோடுக்கு வர்றதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து கடன் பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக வெளியில் வந்துடுவீங்க. ஆனால் மறுபடியும் கடன் வாங்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். ஏன்னா ஆனால் அந்த அதிக வட்டியை கட்டிட்டு நீங்கள் வந்து கம்மி வட்டிக்கு வரும்போது அகைன் தான் கடன் வாங்குறீங்க. பட் அது ஸ்மூத்தாக போகும், சூப்பராக முடிச்சிடலாம்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு கல்வி அப்படிங்கிறது இந்த 2026 எப்படி இருக்க போகுது? நிறைய பேருக்கு அரியர்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், அதை கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவு இருக்குங்க மேம்?
சிம்மராசி அன்பர்களுக்கு படிப்பு, ஹையர் எஜுகேஷன், PhD பண்ணுறது, உள்ளே என்ட்ராகிறது, ப்ளஸ் சேலஞ்சிங் எக்ஸாம்ஸ் எழுதுறது, எக்கச்சக்கமான அரியர்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் 2026 செகண்ட் ஹாஃபில் ரொம்ப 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 சாதகமாக இருக்குது. ரொம்பவே போர் அடிச்சு போப்பா இத்தனை அரியர்ஸும் இருக்கட்டும் நான் வேறு ஏதோ பண்ணுறேன் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட திடீர்னு ஒரு கைடு வரும், என்னப்பா எல்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க மேபி உங்களுடைய 10th standard டீச்சராக கூட இருக்கலாம்.
இல்லை அப்படியே அரியர் இருக்குது அப்படின்னு, அட வாப்பா நான் உனக்கு சொல்லித்தரேன்ப்பா, சில சில டெக்னிக்ஸ் எழுதி ஃபினிஷ் பண்ணிடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செகண்ட் ஹாஃபில் எழுதுகிற எக்ஸாம்ஸில் எத்தனை அரியர் இருந்தாலும் கண்டிப்பாக அதிக மார்க்லேயோ கம்மி மார்க்லேயோ அது உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது. பட் அரியர்ஸ் வந்து கிளியர் பண்ணியே முடிப்பீங்க. பிஹெச்டிக்குள்ளே என்ட்ராகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணி சூப்பராக டாக்டரேட் வாங்குறதுக்கு இது ஃபண்டாஸ்டிக்கான இயராக இருக்குது. மறக்க முடியாத ஒரு இயராக இருக்குது படிப்புன்ற சம்மந்தம்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த 2026 சக்ஸஸ் கிடைப்பதற்கு வீட்டிலேயே ஒரு எளிய பரிகாரம் சஜஸ்ட் பண்ணலாம்னா என்ன கொடுக்கலாங்க மேம்?
ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் கேதுன்றது உங்கள் மேலேயே உட்கார்ந்துட்டு இருக்கார். அந்த கேது அப்படின்னா குழப்பம். ஸோ அப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆன்மீக சிந்தனையை நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். எதை எடுத்தாலுமே பொறுமையாக ப்ரொசீட் பண்ணுங்கள். அங்கே டிலேன்னு இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் எதை எடுத்தாலுமே கொஞ்சம் ஏர்லியாக எழுந்திருக்கிறது, ஏர்லியாக ஆர்கனைஸ் பண்ணிக்கிறது, நேற்றே உங்கள் ஆஃபீஸ்க்கு உங்கள் ஸ்கூலுக்கு வேண்டிய விஷயத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிறது அப்படின்ற ஆர்கனைசிங் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மைண்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க. கண்டிப்பாக விநாயகருக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தே தீருங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை அருகம்புல் வாங்கிட்டு வந்து டெய்லி வீட்டில் வச்சுட்டு அதை ஒரு பிட்டு உங்களுடைய ஆஃபீஸ் போகிற பேக்லேயோ அல்ல அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது உங்களுடைய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர் நல்லா இருக்கும். அதே மாதிரி பழைய மெத்தடில் நீங்கள் வெத்தலை போடுங்க. டைஜஷன் அப்படின்றது சூப்பராக உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் வெளி இடத்துல சாப்பிட்றத நல்லாவே குறைச்சிக்கோங்க. மில்லட்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அண்ட் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஏற்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக புரியாது, அவங்கள தெளிவுபடுத்திக்கிட்டீங்களான்னு ஒரு கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. அப்போ விநாயகர்னுடைய ஸ்லோகங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனே போடுங்க. லக்ஷ்மி நரசிம்மர்னுடைய ஸ்லோகங்கள் நீங்கள் போடுங்க. ஹனுமனுடைய ஸ்லோகங்கள் போடுங்க. உங்களுடைய ராசிநாதனானே சூரியனுடைய ஆதித்ய ஹிருதயம் நீங்கள் கேட்க கேட்க ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக இருக்கும். கோதுமை விளக்கு நீங்கள் போட்டுட்டு வாங்க. அந்த கோதுமையை சண்டே சமைச்சு சாப்பிடுங்க. அந்த கோதுமையில் சுண்டல் செஞ்சு சாப்பிடுங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப சக்ஸஸ் ரேட்டிங் நிச்சயமாக இருக்கும்.
சிம்ம ராசி நேயர்களுக்கு 2026ஆம் ஆண்டு இப்படி இருக்கும் போதே விலாவாரியாக பார்த்தோம் மேம். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கெல்லாம் இருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க மேம்.
நமஸ்காரம்.